ஆ இப்போ எடு, இப்போ எடு.
எடுங்க எல்லாம்.
ஏப்பா இப்படி இப்படி அழகா எடு. நாங்கள் நாங்கள் இருக்கிறது
எடுக்கிறீங்களா இல்லையா? எல்லாம் இப்பயும்
ஐயோப்பா.
இதே பெரிய பாம்பு
எப்படி படம் எடுக்கிறீங்க? போகுது. ஆ
அஞ்சு அஞ்சு இருக்குமா?
ஓடிட போகுது. அங்க விடுங்க, அந்த
கீழே விடுங்க, கீழே விடுங்க. கீழே ஐயோ, எவ்வளவு தீவிரமா போகுது.
வீடு எங்க இருக்கிறீங்க?
வீடியோவா எடுக்கிறீங்கன்னு பாக்குது. அத்தா கீழே விட்டாங்க, நவுந்துருங்க அத்தா, நவுந்துருங்க, நவுந்துருங்க. வீடியோல தான் சிந்தனை இருக்கும், நவுந்துருங்க.
ஏறா ஏறா, சீக்கிரம் ஏறா.
டேய் ஷேட்டஸ் இன்னைக்கு கடிச்சிடுச்சு வசந்த.
நீ வந்தாதான் போகணும்னு.
காட்டுங்களா? என்ன ஒரு தைரியம் உனக்கு?
தலையெல்லாம் அரிக்குது எனக்கு வேற.
அது எதுக்கு சும்மா சீன் போட்டீங்கன்னா உள்ள போகாது.
சரி அமுச்சு விட்டுருங்க, போகிறோம் போகிறோம் போகிறோம், சும்மா பாவம் அது.
போதும். உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. படம் எடுக்கிற பாம்புக்கே படம் எடுக்கிறீங்க பாரு.
ஏய் உள்ள போ.
சொல்ற பேச்ச கேக்குதா? உள்ள போனோட உள்ள போ.
நாளைக்கு தேட்டர் ரிலீஸ் ஆகுறா, அசோக் தேட்டர் தான்.
போட்டு விடு, போட்டு விடு.
பை கவுச்சு.
ஏய், உள்ள போய் ஸ்டேட்டஸ் போட கடிச்சிடுச்சு வசந்த உனக்கு.
இது இன்னும் வந்தால் தெரியும். இது அப்புறம் வந்ததே கிடையாது நம்ம வீட்டில். இப்போ தான் ஏன் முதல் முதல் வந்து. ஆ? என்ன ராசியா?
நீ தான் விட்டுங்க அப்ப.
தாத்தா எத்துமே வீட்டில் வேலை தாத்தா, நல்ல ராசி தானே?
அது மட்டும் இல்லை, போய் கீழே போட்டு படுக்க வச்சுக்கிறேன். ராசி.
இல்ல, இப்ப அவர் ரெண்டு நாள் வீட்டு போய் வச்சிருந்தாங்க ராசி அவரு கொஞ்சம் போவோம்.
புரிஞ்சுக்குதா?
அது போட்ட குட்டிலாம் இருக்கும்.
இல்லை முதலா இது வரைக்கும் நான்.